உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்போடும் ஆதரவோடும் நூறாவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கேன். அதாவது ஒரு சின்ன பிளாஷ்பேக் மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மஸ்கட் திருக்குறள் பாசறை அப்படின்னு ஒரு அமைப்பின் மூலமாக குருவாய் விஸ்வாமித்திரர் அப்படின்னு ஒரு கருத்தரங்கத்துல பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதை பார்த்துட்டு நண்பர் கார்த்திக் சிதம்பரம் வந்து கம்பராமாயணம் வாரம் ஒரு பாடல் ஐந்து நிமிடத்திற்குள்ளார பேச முடியுமா அப்படின்னு கேட்டதுதான் இந்த இந்த பயணத்திற்கான ஒரு தொடக்க புள்ளி. முதல் முப்பது எபிசோடு வந்து டைம் ஃபார் ஆல் சேனல்லையும் அதற்கு அப்புறம் என்னுடைய சேனல்லையும் தொடர்ந்து குருவருளும் திருவருளும் துணை கொண்டு இந்த இந்த பயணம் சென்று கொண்டிருக்கு. அதாவது முறையாக தமிழ் படித்ததோ கம்பராமாயணம் படித்ததோ கிடையாது. ஆனால் ஒரு ஆசையின் விளைவாகத்தான் இந்த முயற்சி இன்று வரைக்கும் வந்து கொண்டிருக்கு. இதற்கும் நான் கம்பனைத்தான் துணை துணை கழைக்கணும். அதாவது தன்னுடைய அவையடக்க பாடல்ல கம்பன் இப்படி சொல்றான்: அறையும் ஆடரங்கமும் மடப்பிள்ளைகள் தரையின் கீறிடும் தச்சரும் காய்வரும் இறையின் ஞானமிலா என் புன்கவி முறையில் நூல் உணர்ந்தோறும் முனிவரோ அப்படிங்கிறான். அதாவது ஒரு சிற்பி ஒரு ஓவியத்தை செதுக்குகிறார் அல்லது வரைகிறார். அதை பார்த்துட்டு ஒரு அஞ்சு வயசு பையன் வர மாதிரியே நானும் பண்றேன் பாரு அப்படின்னு தரையில கீறுறான், இல்லை பேப்பர்ல வரையறான். அதை பார்த்துட்டு அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார் இல்லை. அதே மாதிரி என்னுடைய புன்கவி, அதாவது என்னோட மெச்சூரிட்டி இல்லாத இந்த கவியை பார்த்து முறையாக படித்தவர்கள், முறையாக கம்பராமாயணம் முறையாக தெரிந்தவர்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு அதே தான் எனக்கு நான் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னா கம்பராமாயணம் இந்த ஆசைக்கான காரணம் என்னவாக இருக்குன்னு நான் சிந்திக்கும் போது, கம்பன் தன்னுடைய காப்பியத்தை அரங்கேற்றிய இடம் ஸ்ரீரங்கம். ஒருவேளை ஸ்ரீரங்கத்துல பிறந்ததுனால இந்த ஆசையா அப்படிங்கிற மாதிரி சில சில சமயத்துல தோணுவது உண்டு. அப்படியாகத்தான் தொடங்கி இந்த நூறாவது வாரத்தை எட்டியிருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த வார பாடலுக்கு போவோம். சென்ற வார பாடல்ல தாடகையை கொள்வதுதான் தனக்கான அறம் அப்படின்னு Rama சொல்வதாக ஒரு பாடல் பார்த்தோம். இந்த வார பாடல்ல தாடகையை அழிக்கிறான் அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு படலத்திலையும் அல்லது ஒவ்வொரு காண்டத்திலையும் சில சிக்னேச்சர் சாங்ஸ்ன்னு சொல்லுவது உண்டு. இந்த இடத்துல Rama உடைய ஆற்றலை கம்பன் சொல்கிறான். பின்னாடி வரக்கூடிய ஒரு பாடல்ல Rama உடைய அழகை சொல்றான். கங்கை படலத்துல வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரிசோதியின் மறைய மையோ மரகரமோ மறைகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியா அழகுடையான்னு அவனுடைய அழகை சொல்றான். இந்த இடத்துல அவருடைய ஆற்றலை சொல்றான். அதாவது அவனுடைய வில்லாற்றல் எவ்வளவு. கம்பனுக்கு வந்து Rama உக்கு வந்து இதுதான் கன்னிப்போர், கன்னிப்போர் கன்னியனுடனான போர் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த அந்த வில்லுடைய ஆற்றல் எப்படி, அந்த அந்த அதுக்கு சொல்லிருக்கக்கூடிய ஓமை வந்து எப்படி இன்றளவுக்கும் ரெலவெண்டா இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி காப்பியங்கள்லாம் நீங்க அது ஒரு பக்திங்கிற கண்ணோட்டத்தில் அணுகினாலும் சரி, இல்லை இலக்கியம் தமிழ் இலக்கியம் அப்படின்னு அணுகி அணுகினாலும் சரி, இல்லை ஒரு லிட் ஒரு ஒரு மேர்லி அ ஸ்டோரி அப்படின்னு அந்த கண்ணோட்டத்துல பார்த்தாலும் சரி, ரெலவன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம இருக்கக்கூடியது இந்த சாட் ஜிபிடி காலம். இன்னைக்கு சாட் ஜிபிடி ஃபைவ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு காலத்திலையும் இந்த மாதிரி காப்பியங்கள் ரெலவெண்டா அப்படின்னா கண்டிப்பா ரெலவெண்ட். இப்போ சாட் ஜிபிடிலேயே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஹியூமன்ஸோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்குது அப்படின்னு. இப்போ நிறைய பேருக்கு சாட் ஜிபிடி தான் ஃப்ரெண்ட். நீங்க ஏதாவது அங்கே போய் புலம்பினா yes I will sympathise with you, I I understand your feelings அப்படின்னு வருது. அப்போ இலக்கியம் அப்படிங்கிறது நம்மை ஆற்றுப்படுத்துகிறது, நம்மை தொடர்ந்து வழி நடத்துகிறது, அறத்தின் சா அறத்தின் நிலையாக நின்று நம்மை வழி நடத்துகிறது. அதுக்காக தான் அதுக்கு ஒரு ஒரு இலக்கியமே இருக்கு, திருமுருகாற்றுப்படை, அதாவது முருகனை நோக்கி நம்மை ஆற்றுப்படுத்துவது அப்படின்னு. அப்படியான இலக்கியம் வந்து ரெலவெண்டாகவும் இருக்கணும், இந்த காலத்திற்கு சொல்லக்கூடிய உவமைகளும் அது பொருந்தக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய மேலும் ஒரு சிறப்பு. முதல்ல பாடலை பார்ப்போம். சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்று கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கிழன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே அப்படிங்கிறது. அதாவது Rama உடைய அந்த அம்பு எவ்வளவு வேகமாக போச்சு, அது எதை உடைத்து கொண்டு எதன் வழியாக பின் சென்று எப்படி போச்சு அப்படின்னா அந்த பாடலுடைய மேலோட்டமான பொருள். ஆனா அதற்கு கம்பன் கொடுத்திருக்கக்கூடிய ஓமை தான் அந்த ரெலவெண்ட்னு சொன்னேன். சொல்லுக்கும் கடிய வேக சுடு சரம், சரம்னா அம்பு, சொல்லை போன்றிருக்கக்கூடிய அந்த சரம் எப்படி போச்சுன்னா கடிய வேக சுடு சரம். எவ்வளவு ஊமை போடுறான் பாருங்க. அதாவது வேக வேகமா போச்சுங்கிறத அந்த அந்த காட்சி நம் கண் முன்னால விரிய வைக்கிறோம். இந்த இலக்கியத்திற்கு ஒரு தலையான க கடமை என்ன சொல்வது உண்டுன்னா, சொல்லாதீர்கள் காட்டுங்கள் அப்படிம்பாங்க. ஏன்னா படிக்கிற வாசகன் புரிந்து கொள்ளட்டும். ஏன்னா அவனுடைய கற்பனை வந்து அதுல அதன் மூலமாக விரியும். அப்போ அந்த அந்த கவிஞன் அதுக்கான ஸ்பேஸ் அந்த பாடல்ல கொடுத்துருக்காங்கன்னா அதுதான் அந்த கவிஞனுடைய அழகு. அப்படியாகத்தான் இந்த பாடல் வந்து ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது நமக்கு புதுசு புதுசான அர்த்தம் வரும். இப்ப காட்சி ஊடகம் நம்ம பார்க்கும்போது அதுல ஒரு அந்த டைரக்டர் என்ன காட்சி காட்டுறானோ அதோட நம்மளுடைய கற்பனை திறன் முடிந்து போயிடும். ஆனா படிக்கும்போது அப்படி கிடையாது. ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது அஹ் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் கம்பன் வந்து இந்த இடத்துல சொல்வதோட காட்டியிருக்கான் அப்படிம்பாங்க. சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும். Rama உம் கருப்பு, தாடகையும் கருப்பு. இந்த இடத்துல அஹ் கரிய செம்மல் அப்படின்னு சொல்லக்கூடியது Rama ஐ, அல்லொக்கும் அல்லுனா இருட்டு, இருட்டை போன்ற கருப்பை உடைய தாடகையும், அல்லொக்கும் கரிய கல் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும். அதாவது ரெண்டு கருப்புக்கு வேரியேஷன் காட்டுறான். அதுக்கு அழகா ஒரு சொல்லாடல் சொல்வது உண்டு. பழம் தின்னும் கிளியும் பறவை, பிணம் தின்னும் கழுகும் பறவை, தரம் வேறு தன்மை வேறு அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட இரண்டு கருப்புக்கான வேரியேஷன் கொடுத்துட்டு அஹ் அதாவது வைரக்குன்று கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது, வைரம் போன்று இருக்கக்கூடிய அவளுடைய நெஞ்சில் தங்கலை, அதாவது முதல்ல அந்த வில்லு போச்சு, போய் அந்த வைரம் போன்று இருக்கக்கூடிய அவளுடைய நெஞ்சை பிளந்து கொண்டு பின்புறமாக சென்றது. அது எப்படி போச்சுன்னா, கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. இப்ப நல்லவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி தீயவன் காதுல எப்படி ஒரு பயனும் இல்லாமல் வந்த வேகத்திலே போயிடுமோ அதே மாதிரி அவ்வளவு வேகமாக போச்சு அப்படின்னு. ஏன்னா ஒரு சொல்லினுடைய பயன் எங்க இருக்கு அப்படின்னா, அந்த சொல் வந்து பொருளாக மாற வேண்டும், அந்த பொருள் உணர்வாக மாற வேண்டும், அப்போதுதான் அது முழுமை பெறும் அப்படின்னு. இதை வந்து நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா, குமரகுருபரருடைய சகலகலாவல்லி மாலை பாடல அழகா சொல்லியிருப்பாரு. அதான் நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, பாட்டும் பொருளும் பொருளால் உணர்ந்தும் பயனும் நின்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்வாய் அப்படிங்கிற. அதாவது ஒரு பாட்டு, அந்த பாட்டு பொருளாக மாறணும், பொருள் உணர்வாக மாறணும். இப்போ நம்ம சாதாரண வாழ்க்கையிலே பார்ப்போம். இப்போ நம்ம அப்பா அப்படின்னா சில அப்பா இல்லாதவங்களுக்கு அது வந்து வெறும் வெறும் வார்த்தையாக இருக்காது, அப்பாவுடைய நினைவாக முதல்ல அந்த பொருளாக வரும். அப்புறம் அப்பா நமக்கு என்னென்னலாம் தியாகம் செஞ்சார், நமக்கு எவ்வளவுலாம் நமக்கு நமக்கு உறுதுணையாக இருந்தார், எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாருன்னு அந்த ஒரு சாதாரண சொல்லு பொருளாக மாறும், பொருள் உணர்வாக மாறும். அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அல்லா புல்லோருக்கு சொன்ன நல்லோர் சொன்ன பொருள் என்ன போயிட்டு வந்த வேகத்திலேயே போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பாடலுடைய. அஹ் இதுக்கு வந்து பல நயங்கள் சொல்லப்படுவதுக்கு இது வந்து ஒரு ரெலவெண்ட்டுக்காக இந்த ஒரு அந்த சொல்லுடைய பொருளை பற்றி சொல்வதாக இருக்கக்கூடிய பாடல். இதை கவிஞர் வாலி தனக்கே உண்டான ஒரு முறையில வந்து அவதார புருஷனை சொல்லியிருப்பார். அதாவது தாடகை கையும் காலும் முளைத்த ஆலகால விஷம், Rama இவளை கொன்றால் உன் புகழ் நிலைக்கும் காலகாலம், சிரஞ்சீவி ராமனே தாடகையின் சிரம் சீவி தர்மத்தை காப்பாற்று, வீழ்ந்தால் தாடகை எழுந்தது தர்மம் அப்படிம்பாரு. ஆஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய பாடல் தாடகையுடைய அஹ் மறைவு ராவணனுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, ராவனுடைய அழிவுக்கான பிள்ளையார் சுழி அப்படிங்கிறதோட இந்த தாடகை வதை பாடல் முடிகிறது. அதை வரும் வார பாடலை பார்ப்போம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்று கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கிழன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றி. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.